த.வெ.க தலைவர் விஜயின் கருத்துக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிலளித்துள்ளார். சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் த.வெ.க திமுக இடையேதான் போட்டி என நடிகர் விஜய் பேசியது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், நாட்டின் எல்லா கட்சி தலைவர்களும் அவர்களது கட்சி வளர்வதற்காக தொண்டனை உற்சாகப்படுத்துவதற்காக இவ்வாறு பேசுவார்கள் என்றார். நாங்கள்தான் பிரதான எதிர்க்கட்சி என்று மக்கள் அங்கீகாரம் கொடுத்துள்ளார்கள் என்றும் அவர் கூறினார்.
இது அவருடைய கருத்து சொல்றாரு. நாட்டில் எல்லா கட்சி தலைவர்களும் இந்த கட்சி வளர்வதற்காக தொண்டனை உசி அதாவது சொல்லுவாங்களே, தொண்டனை உற்சாகப்படுத்துவதற்காக அவள் அப்படி கருத்து சொல்லுவாங்க. இந்த எல்லா கட்சி தலைவர்களும் அப்படித்தான். நாங்கள் பிரதான எதிர்கட்சின்னு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, மக்கள் ஒத்துக்கிட்டாங்க, அதுக்காக மக்கள் அங்கீகாரமும் கொடுத்துருக்குறாங்க. இந்த கேள்வி அங்கே கேளுங்க.
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் டெல்லி சென்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்திருப்பது குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி பதிலளிக்க மறுத்துவிட்டார்.